Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திருப்பூரில் வங்கதேசத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் ஆதார் கார்டுடன் பிடிபட்டனர். அவர்களிடம் ஆதார் கார்டு எப்படி வந்தது என்று விசாரிக்கையில் திருப்பூரை சேர்ந்த மாரிமுத்து என்பவர் பிடிபட்டார். அவர் இதேபோன்று பல வங்கதேச தொழிலாளிகளுக்கு ஆதார் கார்டு பெற்றுக் கொடுத்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து திருப்பூரில் வடமாநில தொழிலாளிகள் என்ற பெயரில் பணியாற்றி வரும் வங்கதேசத்தினரை பிடிக்கும் பணியில் காவல்துறை இறங்கியுள்ளது.
திருப்பூர் மாநகரத்தில் அனுப்பர்பாளையம் காவல் நிலையத்தில் ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்கு கிடைக்குது. பங்களாதேஷிஸ் வந்து அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து நம்ம ஆதார் கார்டும் பங்களாதேஷுடைய ஐடி கார்டும் அவர்கிட்ட இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக அவரை விசாரிக்கும் போது அவரோட அவரோட மனைவி அவங்க குழந்தையோட இங்கே குடும்பத்தோட வாழ்றாங்க. அவங்க ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்து இவங்க பங்களாதேஷ்ல இருந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து இவங்க வந்து கம்பெனிஸ்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய பங்களாதேஷ் ஐடியை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணும்போது தான் அவங்க பங்களாதேஷை சேர்ந்தவங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. பின்னர் நாங்கள் வந்து செக்ஷன் ஃபோர்டீன் ஃபாரினர்ஸ் ஆக்ட்ல வந்து அவங்கள வந்து செக்யூர் பண்ணி நாங்கள் ரிமாண்ட் பண்ணிட்டோம். அவரோட ஆதார் கார்டு எப்படி அவருக்கு வந்தது அப்படின்னு விசாரிக்கும் போது இங்கே வந்து மீடியேட்டர் மாரிமுத்துன்னு சொல்லிட்டு ஒரு மீடியேட்டர் இருந்திருக்கிறாரு. அவர் மூலமா தான் வந்து அவங்களுக்கு வந்து அவர் ஆதார் கார்டு வந்து வாங்கியிருக்காரு. அவரை வந்து விசாரிக்கும் போது அவர் ஒரு சில சில ந நபர்களுக்கு அவர் இந்த மாதிரி வாங்கி தந்ததா வந்து சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து சில டாக்குமெண்ட்ஸை வந்து நாங்கள் சீஸ் பண்ணியிருக்கோம். அந்த டாக்குமெண்ட்ஸை பேஸ் பண்ணி அவர் வேற யாருக்காவது இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.